எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் செந்தில்குமார், கைராலேருந்து சேல்ஸ் ஹெட்டாக இருக்கேன் நான். ஸோ இப்போ இன்றைக்கி நம்ம வந்து இப்போ கைராவோட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து நம்மகிட்ட வந்து நாற்று நடுற மிஷின்னு, வாக் பிகைன்னு சொல்லுவோம், அதாவது தள்ளிட்டு போகிற மிஷினு. அதில் வந்து நம்மக்கிட்ட வந்து ரெண்டு சீரீஸ் இருக்குது. ஒன்று வந்து 6 வருஷம், ஒன்று வந்து 4 வருஷம். 6 வருஷம் 4 வருஷம்னு ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. இதில் எப்படி அப்படின்னா 6 வருஷன்றது வந்து இந்த மிஷினை வாங்கி ஒரு கான்ட்ராக்ட் பிஸ்னஸாக பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு சீசனுக்கு ஒரு 180 ஏக்கர் வரைக்கும் 6 வருஷையில் நம்ம பண்ணலாம். 4 வருஷையில் வந்து ஒரு 130 ஏக்கர் வரைக்கும் பண்ணலாம். சுமாராக ஒரு 10 ஏக்கர் 15 ஏக்கர் ஃபார்மரு நம்ம வந்து வாங்கி நமக்கு மட்டும் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 4 வருஷையை எடுத்துப்பாங்க. அப்படி இது வந்து 6 வருஷம் நம்ம முழு நேரம் இது தொழிலாக, அதாவது வந்து ஒரு சீசனுக்கு இங்கே ஒரு 200 ஏக்கர் பண்ணுவாங்க, அடுத்து வேற ஒரு ஏரியாவில் சீசன் எதுனா அங்கேயும் எடுத்துகிட்டு போயிட்டு இதை பண்ணலாம். ஸோ கைரா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக நம்ம தமிழ்நாட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி இந்தியாவில் அதிகபட்சமான மிஷின் நம்ம அதிகமாக கொடுத்துருக்கோம். இந்த ப்ராடக்ட் வந்து மற்ற கம்பெனிதும் நம்மளதும் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இதில் இந்தியாவிலே வந்து மொதல் machine button start self GPS, அதாவது வந்து செல்ஃப் ஸ்டார்ட்டு ஜிபிஎஸ் இதில் தான் இருக்குது. இதனால வந்து நிறைய யூஸ்ஃபுல் இருக்கும். ஏன்னா வந்து ரெண்டு விதமாக ஸ்டார்ட் பண்ணலாம், வயலில் தங்கு தடை இல்லாமல் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த நாற்று நடுற மிஷினோட முக்கியத்துவம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு தொழில் சின்ன பட்ஜெட்டில் ஒரு தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க ஒரு 2.5 லட்சத்துலேருந்து ஒரு 3.5 லட்சம் ரூபாயில் ஒரு தொழில் செய்யணும்னு நினைக்கணும்னா அதுக்கு வந்து நம்ம வந்து இந்த நாற்று நடுற பிஸ்னஸ் நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கலாம். காரணம் என்னென்னா இன்றைக்கி படிச்சிருக்கோம், நிறைய இடத்துல போய் வேலை கிடைக்கிறது இல்லை, நிறைய இடத்துல வந்து விவசாயத்தில் வந்து இன்றைக்கி நமக்கு வந்து நிறைய சோர்சஸ் கிடையாது. ஸோ அப்போ அப்படி இருக்கிற ஒரு பட்சத்தில் நமக்கு வேலை வாய்ப்பு ஏதாவது பண்ண முடியுமா, ஒரு யங்ஸ்டர்ஸ் வேலை வாய்ப்பு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நிறைய பேர் எங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சவுதியில் இருப்பாங்க, கால் பண்ணுவாங்க. அங்கேருந்து ஏதாவது பாஸ் உங்களோட வீடியோ பார்த்தோம், இந்த மாதிரி வந்து ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறோம், இங்கே சவுதியில் நாங்கள் 20 வருஷமாக இருக்கோம், ஒன்றும் முன்னேற்றமே இல்லை அப்படின்றவங்க கூட இன்றைக்கி நாற்று நாட்டுற பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி ஒரு வண்டி வச்சுருந்தவங்க எல்லாம் 3 வண்டி 4 வண்டின்னு கூட இன்றைக்கி ஒரு தொழிலாக இன்னைக்கு வரைக்கும் பண்ணுறாங்க. அதில் வந்து வீடு கட்டினவங்க, அதில் வந்து நிறைய மேரேஜ் பண்ணவங்க, படித்தவங்க, அந்த மாதிரி வந்து நிறைய எக்ஸ்பென்சஸை பண்ணி சாதிச்சவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி நாற்று நடுற பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிமாண்டு நிறைய இருக்குது. இன்றைக்கி வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது நான் தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணால் எனக்கு தெரிஞ்சு 100 மில்லியன் ஹெக்டார் வந்து கல்டிவேஷனுக்கு இருக்குது நமக்கு. ஆனால் அந்த அளவுக்கு வந்து விவசாயத்தோட மெக்கனைசேஷன் பார்த்தீங்கன்னா நாற்று நடுற பிஸ்னஸில் வெறும் 2% தான் இருக்குது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா டிமாண்ட் வந்து நிறைய தேவைப்படுது. நிறைய இடத்துல வந்து மிஷின் வேணும், மிஷினால் நடணும் அப்படின்ட்டு தான் இது கவர்மெண்ட்டும் வந்து இதுக்கு நிறைய மானியமும் கொடுக்குறாங்க. 40% வந்து ஜென்ரலுக்கு கொடுக்குறாங்க, எஸ்சிக்கு வந்து 50% கொடுக்குறாங்க.
நீங்கள் மானியத்தையும் யூஸ் பண்ணலாம். இந்த நாற்று நடுற மூலியமாக ஒரு மெக்கனைசேஷனை டெவலப் பண்ணி ஒரு பிஸ்னஸாக நீங்கள் பார்த்து வளர்கிறதுக்கு இது நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கைரால ஒரு ஓல்டு வெர்ஷன், ஒரு நியூ வெர்ஷன் ஒன்று இருக்குது. இந்த வெர்ஷனுக்கு பேர் வந்து 6LC06Wன்ற பேர் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 லிட்டர் டேங்க் வரும். இதில் வந்து எல்இடி டேங்க், இது வந்து இதில் வந்து 10 லிட்டர் டேங்க் வரும். இதில் வந்து எல்இடி லைட் இருக்குது. எல்இடி லைட்டை நம்ம வந்து ஓப்பன் பண்ணி எல்இடி லைட் வந்துருக்கு. இது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே ஹீட் ட்ரீட்டட் மெட்டீரியல்னு சொல்லுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய டிரான்ஸ்பிளான்டர் இன்னைக்கு இருக்கு, நிறைய வித்தியாசம், ஒரு 30-40 கம்பெனி இருக்கு. இதில் எப்படி வந்து நம்ம செலக்ட் பண்ணோம் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா, அந்த வித்தியாசத்தை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருளில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மெலிசாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷேப் வரும், நல்லா உங்களுக்கு ஒரு ஃபினிஷிங் இருக்கும். இந்த ஃபினிஷிங் எப்படி வரும்னா, ஒரு பச்சை மெட்டீரியல், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு வந்து நம்ம IS மெட்டீரியல்னு சொல்லுவோம். அந்த இரும்பை நீங்கள் வாங்கி நீங்கள் அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதில் வந்து சொரசொரப்பு இருக்கும், மேலே பள்ளம் மேடு அப்படி இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மொத்தையாக வெயிட்டாக இருக்கும். நம்ம என்ன நினைப்போம்னா, நாற்று நட்டுற மிஷினில் எல்லா கம்பிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக இருக்குது, இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு நினைப்போம். அது மாதிரி கிடையாது. கொஞ்சம் டெம்பர் ஆனாலும் அது வந்து பிரேக் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து ஹீட் ட்ரீட்மெண்ட் பண்ண மெட்டீரியலாக இருந்தது அப்படின்னா அது பெண்ட் ஆகுமே தவிர உடையாது. ஸோ இதுதான் வித்தியாசம். ஸோ நாற்று நாட்டுற மிஷின் வாங்கும்போது நீங்கள் வந்து வெயிட்டு பட்டை ஜாஸ்தி அப்படின்றதெல்லாம் கிடையாது. இது வந்து எவ்வளோக்குள்ள வெயிட்டு கம்மியாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வேகமும் நல்லா போகும், உழைப்பும் நல்லா இருக்கும். இதில் கான்ட்ராக்ட் பிஸ்னஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் வெயிட் ஆச்சுன்னா இன்னைக்கு 4 ஏக்கர் நடணும். இன்னைக்கு வந்து இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஒரு 5 ஏக்கர்லேருந்து 6 ஏக்கர் வரைக்கும் கூட நடுறாங்க இன்னைக்கு கைரா மிஷினில். இப்போ ஓவர் வெயிட்டு ஓவராக கொடுக்கணும்னா பம்பு வீக் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு நாளைக்கு ஒரு 3 ஏக்கர் 4 ஏக்கர் தான் நம்மளால் பண்ண முடியும். அதில் ஒரு 2 ஏக்கர் வித்தியாசம் வரும். ஸோ ஆப்ரேட்டரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ட்ரேக்கு 4 ரூபா, ஒரு ட்ரேக்கு 5 ரூபா வாங்குறாங்க. ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 100 ட்ரே யூஸ் பண்ணுவாங்க. அப்போ அவங்க ட்ரே கணக்கில் பண்ணும்போது ஆப்ரேட்டரும் என்ன பண்ணுவாங்க, நல்லா வேகமாக ஓட்டுற வண்டி தான் வேணும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களும் சம்பாதிக்கணும், வண்டி வச்சிருக்கிற நம்மளும் சம்பாதிக்கணும் அப்படின்னா இதெல்லாம் பார்த்து ஒரு ஒரு விஷயமும் நுணுக்கமாக நம்ம பண்ணி இந்த மிஷினை வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா பட்டன் ஸ்டார்ட் இருக்கு. இப்போ ரோப் ஸ்டார்ட்னு சொல்லுவோம். இதுதான் ரோப் ஸ்டார்ட். இந்த ரோப் வந்து ஒரு சில டைம்ல வந்து இந்த ரோப் வந்து நம்ம இழுக்க இழுக்க என்ன ஆகும்னா கொஞ்ச நாள்ல டக்குன்னு அறுந்துரும். அப்போ நம்ம இன்னைக்கு வந்து ஒரு விவசாயிக்கு நம்ம 4 ஏக்கர் நட்டு தரணும்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணி வச்சிருப்போம். அப்போ நம்ம முடிவு பண்ணி வச்சிருக்கும் போது டக்குன்னு நடுவில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு வைங்களேன். அப்போ அந்த நாள் அந்த டைம் வரைக்கும், அதாவது அடுத்த நாள் 2 நாள் கழிச்சு நம்ம இதை சரி பண்ற அளவுக்கு அந்த நாற்று வந்து பொறுமையாக இருக்காது, நாற்று காஞ்சிரும். அப்போ நாற்று காஞ்சிருச்சுன்னா அந்த விவசாயிக்கிட்ட ஒரு போராட்டம் வரும். சார் நான் நீங்கள் நட்டு தரேன்னு எனக்கு தெரியாது, நீ நட்டு தான் தரணும் அப்படின்னு. ஸோ இது வந்து ஒரு ஃபேஷனுக்காக பட்டன் ஸ்டார்ட் வைக்கல. இந்த பட்டன் ஸ்டார்ட்டுன்றதுக்கு முக்கியத்துவம் என்னன்னா, நடுவில் எப்பயாவது வந்து நம்ம நின்று போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, ஏதாவது ஒன்று ரோப்பு கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம வந்து பட்டன் ஸ்டார்ட்டுன்னு ஒன்று வச்சிருக்கோம். இது இந்தியாவில் ஃபர்ஸ்ட் டைமு இந்தியாவில் நம்ம வந்து செல்ஃப் ஸ்டார்ட் வண்டி வந்து கைரால மட்டும்தான் இருக்கு, கொண்டு வந்திருக்கோம். வேற எந்த கம்பெனிலையும் இன்னி வரைக்கும் வரல. இனி வந்தால் வந்து வரலாம், இனி ஃபியூச்சரில் வரலாம். ஸோ இது ஒரு பெனிஃபிட். நம்ம ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த பம்போட ஸ்பீடு வந்து ரொம்ப மெயின். இந்த இடத்துல வந்து பம்ப் இருக்கும். இந்த பம்பு வந்து மேலே கீழே இயங்கும் போது இந்த பம்ப் வந்து சென்சார் கீழே என்னதான் நம்ம வந்து மேடு பள்ளம் இருந்தாலும் இந்த வண்டியோட சென்சார் சென்சிபிலிட்டி அப்படின்றது என்னன்னா, இந்த பகுதி மட்டும் ஆடாது. இந்த பகுதி, அதாவது இந்த ஃப்ளோட்டுன்னு சொல்லுவோம், இந்த ஃப்ளோட் வந்து சரிசமமா அப்படியே ஒரே லெவலா போகும். இதுக்கு காரணம் என்னன்னா, இது வந்து சரிசமமா போல, இதுவும் குதிச்சு குதிச்சு போகுது அப்படின்னா நடும்போது உங்களுக்கு ஒரே ஆழமா சீரா இருக்காது. ஒரு நாத்து மேலேயே போடும், ஒரு நாத்து ஆழமா நடும், ஒரு நாத்து நடவே நடாம மேலே போட்டுட்டு போகும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறதுக்காக தான் நம்ம என்ன பண்ணோம்னா பம்பு ப்ளஸ் சென்சார் ரெண்டுமே வந்து ஈக்குவலான ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக வச்சிருக்கோம். ஸோ இதனால வந்து உங்களுக்கு எந்த விதமான வயல்லையும் வந்து நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது இதில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டுக்கு ஏற்ற மாதிரி சாஃப்ட்டு, ஆடு அப்படின்னு மூணு விதமான ஸ்பீடு ஃபீல்டு செட்டிங் இருக்குது. இது என்ன காரணம்னா, நம்ம உழ ஓட்டியிருப்போம், உழ ஓட்டிட்டு நாளைக்கே நடணும் அப்படின்னு. ஏன்னா இருக்காது வயல், இருக்குன்னா தான் இருக்குனதுக்கு அப்புறம் நட்டிங்க அப்படின்னா நல்லா இருக்கும் நடுவு. ஆனால் சில டைம் நமக்கு வந்து உடனே நடணும் அப்படின்னு சொல்லும் போது நம்ம அதுக்கேற்ற மாதிரி சென்சாரை மாற்றிக்கலாம். சாஃப்ட்டு வயலோட மண்ணோட பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி ஆடாக இருந்ததுன்னா ஆடுக்கு மாற்றிக்கலாம், சாஃப்டாக இருந்தால் சாஃப்ட்டுக்கு மாற்றிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கு. ரெண்டாவது இந்த டயரோட சைஸ் வந்து நம்ம கொஞ்சம் பெருசு பண்ணியிருக்கோம். இதில் வந்து பேரிங் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது வந்து வாட்டர் ப்ரூஃப் பேரிங் போட்டிருக்கோம். இதனால வந்து இந்த ஹப்பு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஹப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சம் காலத்துலேயே வந்து போயிடும். இப்போ வந்து டியூரபிலிட்டி வந்து டபுள் ஆயிடுச்சு. இந்த பேரிங் வந்து இந்த ஹப்பு இது எல்லாமே கொஞ்சம் சேஃப்டியாக நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இதுதான் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது. எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலிசாக இருக்கும். இதில் ரொம்ப மெலிசாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் எல்லாமே நீட்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டு ட்ரீட்மெண்ட் பண்ண மெட்டீரியல். அதாவது வந்து ஒரு ராவா பச்சையாக இருக்கிற இரும்பை அப்படியே போட்டால் இது ரொம்ப பெருசாக போடணும். இப்போ நம்ம வந்து இது என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த மெட்டீரியலை நம்ம ஹீட் பண்ணுறதுனால மெட்டீரியலோட சைஸை சின்னது பண்ணிக்கலாம். அதே டைமு வெயிட்டும் வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்கும், லைஃபும் நல்லாயிருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலிசாக இருக்கும் எல்லாமே பார்த்தீங்கன்னா. ஸோ இது தெரியாமல் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா நல்லா மொத்தமாக இருக்குது, ரொம்ப ஹெவியாக இருக்குது, இதை விட மெலிசாக இருக்குது அப்படின்லாம் கிடையாது. நாற்று நடுற மிஷினில் பிராண்டட் கம்பெனிஸை நீங்கள் போய் செக் பண்ணீங்கன்னா இதே மாதிரி தான் ஃபினிஷிங் இருக்கும். இது மாதிரி வந்து பிராண்டட் இல்லை அப்படின்றத வந்து தேர்வு பண்ணி நீங்கள் வாங்குறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி தான் வாங்கணும். இப்போ நான் சொன்ன மாதிரி இதுதான் ஆன் பட்டன். இப்போ பார்த்தீங்கன்னா சோக் போட்டுறேன், வண்டி வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கஷ்டமே இல்லாமல் வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில பேர் புதுசாக வண்டி எடுக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வண்டி ஆன் பண்ணிட்டு இந்த ரோப்பை போடுவாங்க. இந்த ரோப்பை போட்டு இப்படி இழுக்கணும். இந்த ரோப்பை போட்டு இந்த மாதிரி ரோப் போட்டு இழுக்கணும். கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். சில டைம் இந்த ரோப் என்ன பண்ணுவாங்கன்னா இங்க வரைக்கும் இழுத்துட்டு இப்படி விட்டுருவாங்க. இதுல போய் அடிபட்டு இது உடையும். இந்த மாதிரிலாம் நிறைய ஓட்ட தெரியாதவங்க ஓட்டுனாங்கன்னா அந்த மாதிரி ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்லாம் இல்லாமல் ஈஸியாக வயசானவங்க, ஒரு 50 வயசானவங்க கூட இன்னைக்கு விவசாயத்தில் வண்டி ஓட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த வண்டி எடுத்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அது மாதிரி உங்களுக்கு இருக்குது. ரெண்டாவது கைரா பற்றி சொல்லணுன்னா, இன்னைக்கு கைரா வந்து ரொம்ப அதிகமான சேல் இன்னைக்கு பண்ணியிருக்கிறது நம்ம தான். இந்த சேல் பண்ணதுக்கு உண்டான ரீசன் என்னன்னா இதோட விலை. இந்த விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4,25,000 ரூபா இல்லை 40,000 ரூபாய் கிட்ட இருக்கிற பொருள் எல்லாமே சேர்த்து இன்னைக்கு வந்து நம்ம விலை ரொம்ப கம்மியாக நம்ம வந்து இங்கே கொடுக்குறோம். 2.30க்கு இங்கே ஆஃபர் போட்டிருக்கோம். 2,30,000 ரூபாய்க்கு ஒரு ரெண்டு வீலு கொடுக்குறோம், ஒரு ஜிபிஎஸ் கொடுக்குறோம், ரெண்டு ஆர்ம் செட்டு கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து ஃப்ரீயாக நம்ம கொடுக்குறோம். இதெல்லாம் எதுக்குன்னா இந்த தொழில் தொடங்கணும், இவங்க நம்ம வந்து ஒரு விவசாயி வந்து தொழில் தொடங்கணும், கம்மியான பட்ஜெட்டில் தொழில் தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வண்டிங்களுக்கு வந்து ஃபைனான்ஸும் பண்ணுறோம், ஃபைனான்ஸ் பண்ணி தரோம். காசு இல்லை, நம்ம வந்து எப்படி இந்த வண்டியை வாங்கி எப்படி தொழில் செய்கிறது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஃபைனான்ஸு நம்ம ஜீரோ டெபாசிட்டில் நம்ம பண்ணிக்க முடியும். ஸோ ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய கம்பெனி இருக்காங்க. நாங்கள் நிறைய பேருக்கு ஃபைனான்ஸும் பண்ணி தரோம். சப்சிடி இருந்ததுன்னா சப்சிடி அப்ரூவல்ஸும் வாங்கி சப்சிடிலையும் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ கைரா வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் நம்ம வந்து எங்கே வேணாலும் நீங்கள் ஆக்சஸ் பண்ணலாம். கைராவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒரு டீலர் இருக்காங்க. டீலர் நெட்வொர்க் வந்து ரொம்ப முக்கியம் இந்த தொழிலுக்கு. வந்து தொழில் ஒரு மிஷின் மட்டும் வாங்குறீங்க அப்படின்னா முதல்ல நீங்கள் மிஷின் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த ஏரியாவில் டீலர் இருக்காங்களான்னு பார்க்கணும். கைரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டில் மட்டும் 32 டீலர் இருக்காங்க.
ஒவ்வொரு இடத்துலையும் வந்து டீலரில் உங்களுக்கு டெக்னீஷியன் இருப்பாங்க, எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்க இருப்பாங்க, எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. கைரா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சர்வீஸு, ஸ்பேர்ஸு, டீலர் நெட்ஒர்க்கு ரொம்ப மெயின். அது இருந்தால் கஸ்டமருக்கு வந்து தங்கு தடை இல்லாமல் பண்ணலாம். ஏன்னா ஒன்றும் கிடையாது, ஒரு சின்ன விஷயமா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இந்த பின்னு கலண்டுருக்கும், இந்த பின்னு கலண்டுருக்கும், ஓட்டத்தில் இந்த பின்னு கலண்டுருக்கும். இந்த பின்னை வந்து தெரியாது, இதனால இது தூக்காது, மிஷின் தூக்கலை. அப்போ தூக்கலை அப்படின்னும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு எக்ஸ்பர்ட்ஸு, அதாவது வந்து ஒரு எக்ஸ்பர்ட், அதாவது ஒரு நல்ல அனுபவம் உள்ள ஆளாக இருந்தால் ஒரு கைரா கம்பெனி கால் பண்ணிங்கன்னா இது தூக்கலை சார் அப்படின்னும் போது உடனே வந்து நாங்கள் இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால நம்ம சொல்லுவோம், சார் இந்த பொருள் வந்து இது கலந்துருக்கும், இதை நீங்கள் மாட்டுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஆள் வெறும் புதுசாக தொழில் வந்து டீலர்ஷிப் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸே இல்லை அப்படின்னா, இருங்க சார் நாங்கள் வந்து ஆள் அனுப்புகிறோம் அப்படின்னும். அவங்க வர்றதுக்கு இன்னைக்கு வரமாட்டாங்க, நாளைக்கு வருவாங்க. அது வரைக்கும் டிலே ஆகும், அது வரைக்கும் தொழில் பாதிக்கும். ஸோ இந்த புது மாடல் மிஷின் அப்படின்னா மிஷின் மட்டும் வாங்கி இதை சக்ஸஸ் பண்ண முடியாது. மிஷினோட அனுபவம் உள்ள எக்ஸ்பர்ட்ஸ் வந்து கூட இருக்கணும். அந்த கம்பெனி வந்து எவ்வளோ மிஷின் கொடுத்துருக்காங்க, அவங்க கொடுத்துருக்கிற மிஷின்லாம் நல்லா போயிட்டுருக்கா, அவங்க வந்து நல்லா சர்வீஸ் பண்ணியிருக்காங்களா, ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் டைமுக்கு கிடைக்குதா, அவங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்கான்றதையும் நீங்கள் பார்த்து நீங்கள் மிஷின் வாங்க. விலையை மட்டும் பார்க்கக்கூடாது. ஸோ கைராக்கும் மற்ற வண்டிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ கைராக்கும் மற்ற வண்டிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மொதல் வித்தியாசம் வந்து ஃபோன் பண்ணால் நாங்கள் எடுப்போம். ஏன்னா ஃபோன் பண்ணி அந்த பிரச்சனை என்ன பிரச்சனை அப்படின்றத கேட்கறதுக்கு முதல்ல அது வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணணும். 24 மணி நேரத்தில் இதை சர்வீஸ் கொடுக்கணும். எது வேணாலும் நடக்கலாம். ஒரு கஸ்டமரு வண்டி இறக்கும் போது வயல்ல இருந்து இறக்கும் போது கீழே போட்டிருப்பாரு, இல்லை வண்டி ஏற்றும் போது ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், ஏதோ ஒன்று ஆயிருக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலாக வந்து சப்போர்ட், அந்த சப்போர்ட் வந்து கால் பண்ண உடனே இந்த சப்போர்ட் கொடுக்குறோம். ரெண்டாவது நம்மளதுல வந்து என்னன்னா என்ன வித்தியாசம் அப்படின்னா, விவசாயியோட கண்டிஷனை புரிஞ்சு, அவங்களோட கண்டிஷனை புரிஞ்சு குறைஞ்ச லெவலில், அதாவது ஒரு சர்வீஸ் மார்ஜின் நீங்கள் எடுத்துக்கலாம், அந்த அளவுக்கு தான் இதில் ப்ராஃபிட் வச்சுருக்கோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்எஸோட விலை, ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலோட விலை வந்து 110 ரூபான்னு வைங்க. ஒரு 100 கிராம், ஒரு 10 கிராம் விலை எஸ்எஸோட 110 கிராம். அதை நான் வந்து அதே எஸ்எஸ் நான் இதில் போட்டேன்னா அதே 110 ரூபாய் தான் ஆகும். இதுலேயே நான் வந்து பிராண்டடு அப்படின்னு நான் போட்டேன்னா இதை 200 ரூபாய்க்கு கூட நான் விற்கலாம். அந்த மாதிரி காஸ்ட்டை வந்து நம்ம ஏற்றுறது கிடையாது. என்ன நியாயமான என்ன சர்வீஸ் மார்ஜினோ அதை மட்டும் வச்சுருக்கோம். விலை கம்மின்றதுனால குவாலிட்டி கம்மின்றது கிடையாது. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு மற்ற கம்பெனியோட நீங்கள் கம்மியான ரேட்டில் தான் நம்ம வண்டி கொடுக்குறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அதுக்குண்டான சர்வீஸ் பேக்கப்பும் நம்ம கொடுக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு அது இல்லாமல் ஸ்பேர் பார்ட்ஸும் நம்ம கொடுக்குறோம். ரெண்டாவது வந்து சப்போர்ட்டும் கொடுக்குறோம். ஸோ ரெண்டாவது மற்ற வண்டிக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது பர்ஃபார்மன்ஸில் என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்றதை நான் சொல்லிடுறேன். இந்த வண்டி வந்து நல்ல ஒலையான கழனி பார்த்தீங்கன்னா 1 அடி ஆழம் 2 அடி ஆழம் இருக்கிற கழனியில் கூட இதை நீங்கள் ஓட்டலாம். இந்த வண்டி வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணும். காரணம் என்ன அப்படின்னா இதோட நடுவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஆழமாக, அதாவது வந்து பிரீத்திங் லீஃப்னு சொல்லுவோம், அதாவது உயிர் லீஃப்னு சொல்லுவோம். ஒரு 15 சென்டிமீட்டர் நாற்று, ஏன்னா இது எல்லாமே இலை நாற்று. இலை நாற்று நடும்போது நாற்று நடுற மிஷினில் முக்கியமாக பார்க்கும்போது இலை நாற்று தான் நடுவோம். அதாவது பார்த்தீங்கன்னா 10லேருந்து 21 சென்டிமீட்டர் வரைக்கும் இலை நாற்றுன்னு நம்ம சொல்லுவோம். அந்த 21 சென்டிமீட்டருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மெச்சூர் ஆயிருக்கும். அப்போ அந்த மாதிரி மெச்சூர் ஆன சீடுக்கு வந்து நடுவுக்கு வந்து ரொம்ப ஆழமாக நடணும். இப்போ இலை நாற்றை நீங்கள் நடும்போது அதுக்குண்டான பக்குவம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழமாக வைக்கக்கூடாது. ரொம்ப ஆழமாக வச்சிங்கன்னா அது வந்து வெளியில் கிளம்பி வர்றதுக்கு டைம் எடுக்கும். ஸோ நம்ம மிஷின் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மான ஒலை கழனியாக இருந்தாலும் சரி, ஒலை கழனிலையும் அது வந்து அளவு வந்து கரெக்டாக 1 இன்ச்சு ஆழத்தில் நட்டுட்டு போகும். அந்த பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுனால சீக்கிரமாக பச்சை கட்டும் நம்ம வண்டி. மற்ற மிஷினில் எப்படின்னு தெரியாது, பட் நம்மளதுல வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக பச்சை கட்டும். அந்த பச்சை கட்டுறதுக்கு காரணம் வந்து நாற்றை கொண்டு போய் ரொம்ப ஆழமாக சொருவிருச்சு அப்படின்னா அது வர்றதுக்கு லேட் ஆகும், ஹீல்டும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வரும். அப்போ ஒன்று வந்து நீங்கள் ஆழம் அதிகம், ஒரு இடத்துல வந்து ஆழம் கம்மி அப்படின்னும் போது அந்த பருவ காலம் வரும்போது அந்த மெச்சூரிட்டி பீரியட்னு சொல்லுவோம், வரும்போது முன்ன பின்ன இருக்கும். ஒன்று வந்து முத்தலாக இருக்கும், ஒன்று வந்து எலசாக இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் அறுவடை பண்ணும்போது பார்க்கலாம், ஒன்று பச்சையாக இருக்கும், ஒன்று நல்லா இதுவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை வந்து நம்ம மிஷினில் வராது. ரீசன் என்னன்னா இதோட சென்சிபிலிட்டி வந்து ஜாஸ்தி. எவ்வளோ ஆழமாக இருந்தாலும் மிஷினை ஆழத்துக்கு கொண்டு போகாது, மிஷினை அதே லெவலில் கொண்டு போய் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இதில் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் இதில் வந்து டைமிங் கியர் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்றுல ஒரு கட்டத்தில் நாற்று விட்டுருப்பீங்க, திடீர்னு மழை பெஞ்சிருக்கும், அதனால வந்து 150 கிராம் விட்டுருப்பீங்க ஒரு ட்ரேக்குன்னு சொல்லிட்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஏக்கருக்கு 100 ட்ரே யூஸ் பண்ணுவாங்க யூஸ்வலாக நம்ம சவுத் சைடில். அதே நார்த் சைட்லனா 80 ட்ரே யூஸ் பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு ட்ரேக்கு 130 கிராம் யூஸ் பண்ணுவாங்க ஒரு ட்ரேயில். இப்போ ஒரு மழை பெஞ்சு ஒரு 30 கிராம் போயிருச்சு, 100 கிராம் இருக்குது அப்படின்னா கூட இதில் நாற்று வந்து நாற்றோட வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி இதில் எல்லா செட்டிங்கும் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மிஷினில் எல்லா செட்டிங்குமே பண்ணிக்கலாம். நாற்றை கூட்டி வச்சுக்கலாம், நாற்று கம்மியாக இருந்தால் கம்மி பண்ணி வச்சுக்கலாம், எப்படி வேணுமோ நம்ம செட்டிங்லாம் மாற்றி வச்சுக்கலாம். இது வந்து ஒரு மணி நேரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா 3/4 லிட்டர் பெட்ரோல் பிடிக்கும். 3/4 லிட்டர் பெட்ரோல் ஒரு மணி நேரத்துக்கு. நீங்கள் ஓட்டுறதை பொறுத்து தான். நீங்கள் ஃபுல் ஸ்பீடு வச்சு ஓட்டுனீங்கன்னா ஒரு ஏக்கரை நீங்கள் குறைஞ்சது 1.5 ஏக்கரில் கூட முடிச்சிடலாம். ஏன்னா நீ காலையில் ஸ்டார்ட் பண்ணவங்க சில பேர் சொன்னதை வச்சு நம்ம பர்ஃபார்மன்ஸை நம்மளோட கைரா கஸ்டமர் வந்து என்னன்னா குறைஞ்சது ஒரு 5லேருந்து 6 ஏக்கர் வரைக்கும் பண்ணலாம் சார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கைரா மிஷின் மற்ற மிஷினோட கொஞ்சம் வேகமாகவே நடுது. ஒரு ஏக்கர் எங்களுக்கு ஜாஸ்தியாகவே கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குது, அதனால பெனிஃபிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.